வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன்.
சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள்: உண்மையான செயலை அதனால் தனக்கு துன்பம் வந்தாலும் வராவிட்டாலும் மற்றவருக்கு துன்பம் வரக்கூடாது என்பதற்காக செய்யப்படும் போது அது நேர்மையான செயலாகும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை வரிகள்: என் ஜனனம் என் மரணம் இரண்டினையும் நான் அறியேன், எனினும் அவை இரண்டினையும் மனதில் கொண்டே பொன்முதலாய் பொருளனைத்தும் ஈட்டுகின்றேன் புவிவாழ்வின் இயல்பொக்க. நன்மை எனும் வழிகளிலே நற்றமயம் வாய்க்குமெனில் அனைத்தையுமே அளிப்பேன். இன்முகமும் எளிமையுமே எனது செல்வம், வீடோ ஏகவெளி என என் எண்ணத்தில் துறவு பூண்டேன் என்று ஒரு பாடல் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பாடல்ல, பிறருக்கு பின்னும் துன்பம் இழைக்காமல் பெருநோக்கில் தான் வாழ்ந்தால் ஒழுக்கமாகும், பிறருக்கும் நல்வாழ்வளித்து தானும் வாழும் பெற்றையே அறமாகும் நோன்பு ஆகும், பிறர் உணர்ச்சி தன் உணர்வோடு இணைந்து இயங்கும் பேரியக்க நிலை உணர்தல் ஞானமாகும், பிறர் துன்பம் துடைத்திற்கே தன் வாழ்நாளை பேரறிவோடு அர்ப்பணித்தல் தொண்டு ஆகும் என்று இந்த ரெண்டு கவிதை கொடுத்திருக்கிறாங்க. சாமிஜி அவங்க வாழ்க்கையில கடைபிடித்த ரெண்டு நாம எடுத்துக்கொள்ளலாங்க. சாமிஜி பிரம்மச்சரியம் வாங்குறாங்க. இந்த உலக சமுதாய சேவா சங்கத்தை துவக்கி உலக பொது அருளறி சமயம் அந்த மனவளக்கலை மன்றத்தை நல்ல சிறப்பாக உலகம் முழுவதும் இந்த ஆன்மீக பணியை முழுமையாக தன்னை அர்ப்பணித்து அந்த தொண்டு துவக்கிறாங்க. சாமி மற்றவர்கள்கிட்ட வேண்டது என்றன்னா, இந்த வேதாத்திரியம் என்பது இல்லற வாழ்க்கையில குடும்பத்தோடு விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையாக தியாகியாக சமநோக்காக வாழக்கூடிய அந்த ஒரு அறிவாட்சி தரத்தை வளர்த்து கொண்டு உடலை உயிரை மனதை அறிவை சரி செய்து கொண்டு தினந்தோறும் நீங்க உங்களை அந்த இறைவத்த தன்மைக்கு மாற்றிக்கொண்டு இல்லற வாழ்க்கையில இருந்து ஒழுக்கம் கடமை ஈகை இந்த மூன்றையும் சிறப்பாக செய்யணும் என்று சொல்லி மற்றவர்களுக்கு உணர்த்துறாங்க. நான் பிரம்மச்சரியம் வாங்கி இந்த முழுமையா இந்த பணியில நான் என்னை ஈடுபடுத்தி கொண்டேன். ஆனா இது போல மற்றவர்கள் யாரும் இத செய்யக்கூடாது. குடும்பத்துல இருந்துதான் நீங்க இந்த ஆன்மீக பணியை உங்களால முடிஞ்ச நேரத்தை கொடுங்க. ஒரு வாரத்துல ரெண்டு மணி நேரமோ அல்லது டெய்லி தினந்தோறுமோ அல்லது நீங்க மாதத்துல ஒரு ரெண்டு முறையோ மூன்று முறையோ உங்களால எப்ப முடியுமோ அப்ப நீங்க இந்த ஆன்மீக பணியை கொடுக்கணும். ஆனா இல்லற வாழ்க்கையில சிறப்பாக நீங்க உங்க குடும்பத்தை நடத்துவதற்காக தான், அந்த வாழ்க்கையில ஒரு அமைதியான ஒரு வாழ்க்கை வாழ்வதற்காக தான் இந்த வேதாத்திரியம் கொடுக்கப்பட்டிருக்கு என்று சொல்லி சாமிஜி சொல்லுவாங்க. சாமிஜி கைக்கோளர் இனத்துல பிறந்தவங்க, நெசவு நெய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய அந்த குலத்துல தந்தை நெசவு நெய்து தன்னுடைய குடும்பத்தை காப்பாத்தினாங்க. சாமி அதே நெசவு தொழிலை சிறப்பாக அவங்க தான் மட்டும் செய்யாம கூடுவாஞ்சேரியை சுற்றி இருக்கக்கூடிய அவ்வளவு அன்பர்களுக்கும் அந்த வறுமை நிலையில உள்ளவங்களுக்கு அந்த நெசவு தொழிலை செய்வதற்கான ஒரு ஏற்பாட்டை ஒவ்வொருத்தருக்கும் அந்த மிஷினை, ராட்டை, அந்த நூல் சுத்தக்கூடிய அந்த கருவிகள், அதே போல அந்த அதற்கு தேவையான ஒரு சிறு முதலீடு, அதற்கு தேவையான மூலதனம் எல்லாமே சாமிஜி கொடுத்து நிறைய குடும்பங்களுக்கு அந்த நெசவு தொழிலை சிறப்பாக செய்து வந்தாங்க. சாமி அதுல சாயம் கலக்கிறதுக்காக ஜெர்மன்ல இருந்து ஒரு மிஷின் வாங்கிட்டு வந்து வரவழைச்சு அதன் மூலமாக சாயத்தை சிறப்பாக கலந்து வேதாத்திரிய பச்சை என்று சொல்லி சொல்லுவாங்க. அது சிறப்பாக எல்லாரும் விரும்பி வாங்கக்கூடிய ஒரு கைத்தறி உற்பத்தியா இருந்தது. அதுல கிடைக்கக்கூடிய அந்த வருமானத்தை சாமிஜி வந்து அப்பவே அந்த காலத்துல ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று வச்சிருந்தாங்க உதவிக்காக. யாருக்காவது ஏதாவது உதவி தேவைப்பட்டா அந்த ஆம்புலன்ஸை பயன்படுத்திக்கிற மாதிரி அவங்க ரெடி செய்து வைத்திருந்தாங்க. அதோடு அல்லாம அதுல வரக்கூடிய எல்லா வருமானங்களையும் அவ்வப்போது ஒரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை அதை பிரிச்சு எவ்வளவு பேர் நெய்கிறாங்களோ அவங்கவுங்க நெசவு நெய்யறதுக்கு தகுந்தாற் போல அதை கொடுத்து உதவி பண்ணி வந்தாங்க. ஒரு சூழல்ல ஓ இந்த கைத்தறி நெசவுல ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டது. அப்ப அந்த பாதிப்பு ஏற்படும் போது அந்த நூல் விலை உயர்வு இதெல்லாம் ஒண்ணுமே சரி செய்ய முடியாத அளவுக்கு ஒரு ஆறு மாத காலம் அப்படியே அந்த தொழில் போய்கொண்டே இருந்தது. ஒரு சூழல்ல இந்த தொழிலை நிறுத்தினா மட்டும்தான் நாம இதுல இருந்து நம்ம நஷ்டப்படாம வெளியே வர முடியும் என்ற அளவுல வாழ்க்கை துணையை கலந்து அதுல இருந்து வெளியே வரும்போது அவரவர்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய அவ்வளவு மிஷினரிஸ் எல்லாத்தையுமே அவங்க கிட்ட ஒப்படைச்சு நீங்க இதன் மூலமாக பொழைச்சுக்கங்கன்னு சொல்லிட்டு சாமிஜி மட்டும் தன்னை வந்து ஏழ்மை நிலைக்கு வந்தாலும் அவங்க மற்றவர்கள் எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்துல அவரவர்கள்ட்ட ஒப்படைச்சாங்க. இதை நான் ஏன் இங்க சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னா, முடிஞ்ச அளவு நாம நம்முடைய வாழ்க்கையில மற்றவர்களுக்கு எந்த விதமான ஒரு பாதிப்பும் கொடுக்காத அளவுக்கு வாழணும்னு சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொண்ட இன்றைய சிந்தனையை வாழ்க வளமுடன், வாழ்க.